தேர்தல் மனுக்களை தருகிறார்கள் அவர்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார்கள் அடுத்து ஆட்சி போவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்ற நம்பிக்கையோடு மக்கள் வருகிறார்கள் என்பதை இது தெளிவாக காட்டுகிறது அது மட்டும் இல்லாமல் ஒரு வாக்குறுதியை கொடுத்தால் நிறைவேற்றக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற நம்பிக்கையோடு வருகிறார் நிச்சயமா புதிய கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு ஆனா

முதலே கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக காங்கிரஸ் இயக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு கூட்டணி இருக்கு தொடர்ந்து எந்த மோதல் போக்கும் எனக்கு தெரிஞ்ச இல்ல நல்ல சுமூகமான